வாழ்க்கையில் நோய் வராமல் இருக்க ரூல்ஸே கிடையாதுங்க. இவ்வளவு மணி நேரம் தான் தூங்கணும், இதைத்தான் சாப்பிடணும், இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக தான் நடக்கணும், இப்படியெல்லாம் ரூல்ஸ் கிடையாது. மகிழ்ச்சியாக இருக்கிறதும் அன்பாக இருக்கிறதும் மட்டும்தான் நம்மளை நோய் வராமல் தடுக்கும். இப்போ உங்களுக்கு அதுக்கான ஒரு ஷார்ட் ஸ்டோரி, ஒரு குட்டி கதை சொல்கிறேன். சாரை வந்து நான் நேற்று தான் மீட் பண்ணேன். சார் வந்து என்னோட ஃபாலோவர். இங்கே ஒரு பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல்லையும் அதுக்குள்ளே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸை நிர்வாகம் பண்ணுறாங்க. சரியா, என்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. நான் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான் தூங்குவேன், எனக்கு நோய் வருமான்னு கேட்டாங்க. நான் என்ன சொல்லியிருப்பேன்? நாலு மணி நேரம் தூங்குனா நோய் வரும்னு தானே நினச்சிட்டு இருக்கீங்க. கிடையாது. நீங்கள் நாலு மணி நேரம் தூங்குறவங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருந்தீங்கன்னா நோய் இல்லை, ஹார்ட் அட்டாக்கே வந்துடும், இல்லை ஸ்ட்ரோக் வந்துடும். ஆனால் நாலு மணி நேரம், ஜவஹர்லால் நேரு கூட நாலு மணி நேரம் தான் தூங்கியிருக்காங்க. அப்போ என்னன்னு கேட்டால், மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் மிகப்பெரிய எய்மோடையும் இருந்தீங்கன்னா உங்களை உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக காப்பாற்றும். அதுக்குள்ள ரூல்ஸ் கிடையாது. ஸோ தூங்க வேணான்னு சொல்ல, நார்மல் லைஃப்குள்ளே இருந்தால் தூங்கணும். ஆனால் சார் மாதிரியோ என்ன மாதிரியோ மகிழ்ச்சியாக அன்பாக ஃப்ரெண்ட்லியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட தூக்கம், உங்களோட உணவு, உங்களோட கட்டுப்பாடு இதெல்லாம் அங்கே வந்து முக்கியம் கிடையாது. இப்போ சார் அதை பற்றி பேசுவாங்க.
எல்லாருக்குமே ஃபீலிங்ஸ் இருக்குது, சோகம் இருக்குது, தூக்கம் இல்லை, வேலை, ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னும் இதில் எக்ஸ்ட்ரா பூஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் சாரை மீட் பண்ணது தான். அவர் என்கிட்ட பேசுனதுக்கப்புறம் இன்னும் ஆஹ், எனக்கு இன்னும் நம்ம ஒரு மகிழ்ச்சியை தருது. உடம்பு நான் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி. எல்லாருக்குமே அவங்க வாழ்க்கை முறையில் சில கஷ்டமெல்லாம் இருக்குது. ஆனால் அதை மீறி மகிழ்ச்சியாக இருக்கிறதாங்க உங்களோட சேலஞ்சு. அதை மீறி நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்கணும், நோயற்ற வாழ்க்கையை அமைச்சிக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ physiotherapy கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் physiotherapist.